அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் ஞாயிற்றுக்கிழமை இரவு பராத் இரவு அன்னைக்கு நம்ம என்னென்ன அமல் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலயமா உங்களுக்கு கூட ஷேர் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி பராத் இரவுடைய சிறப்புகளை பற்றி நம்ம இப்போ கேட்கலாம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், பராத் இரவின் மகிமை பற்றி நாயகம் அன்னவர்கள் ஷாபான் மாதத்துடைய சரிபாதியின் இரவாகிய இந்த இரவில் என்னென்ன இருக்கின்றது என்று உங்களுக்கு தெரியுமா என்று என்னை பார்த்து கேட்டார்கள். அந்த இரவில் என்ன இருக்கின்றது என் நாயகமே என்று நான் கேட்டேன். இந்த இரவில்தான் இவ்வருடத்தில் பிறக்கவிருக்கின்ற குழந்தைகள், இந்த வருடத்தில் இறக்கவிருக்கின்ற மனிதர்கள் பற்றிய விவரங்களை எழுதப்படுகின்றன. மேலும் இந்த இரவில்தான் அவர்களின் அமல்கள் உயர்த்தப்படுகின்றன. இந்த இரவில்தான் அவர்களின் உணவுகளும் இறக்கி வைக்கப்படுகின்றன என்று கூறினார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த இரவில் நம்ம என்னென்ன திக்ரு செய்யலாம் அப்படின்னு இப்போ பார்க்கலாம். பராத் இரவின் தொழுகை, தஸ்பீ நஃபில் தொழுகை நான்கு ரக்கா தொழுது முடித்த பிறகு நூறு தடவை இஸ்திஃபாரையும் நூறு தடவை சலவாத்தையும் ஓதி சஜிதாவில் நெற்றியை வைத்து அல்லாஹ்விடம் நல்லுதவி தேட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்ஷா அல்லாஹ் மகரிபுக்கு பிறகு மூன்று யாசின் ஓதுங்க. முதலாவது யாசின் ஓதியுடன் நோயற்ற நீண்ட ஆயுளுக்கு துவா செய்து கொள்ள வேண்டும். இரண்டாவது யாசின் ஓதியுடன் பலா முசீபத்துகளை அகற்றப்படுவதற்கு துவா செய்து கொள்ள வேண்டும். மூன்றாவது யாசின் ஓதியவுடன் மனிதர்களின் தேவை ஆவனதை அகற்றி குறைவற்ற நிறைவுடைய செல்வத்திற்கு ரிசிக்கிற்கு துவா செய்து கொள்ள வேண்டும். அதாவது இந்த இரவில் நம்ம ஓதக்கூடிய மூணு யாசின். ஃபஸ்ட்டு யாசின் எதுக்காக அப்படின்னா பாவ மன்னிப்பு பெறதுக்கும், இரண்டாவது யாசின் எதுக்காக அப்படின்னா விசாலமான ரிசக் பெறவும், மூன்றாவது யாசின் எதுக்காக அப்படின்னா ஆரோக்கியம் நீண்ட ஆயுளை பெறதுக்கும் உதவியாக இருக்கும் நம்மளுக்கு இன்ஷா அல்லாஹ். இதை ஓதுனதுக்கப்புறம் உங்களோட துவாக்களை சஜிதால இருந்து கேளுங்க. சஜிதால இருந்து கேட்கும்போது அல்லா தாலா நம்மளோட துவாவை உடனே கபூல் செய்வான். இந்த புனிதமிக்க இரவு பற்றி அல் குர்ஆன்லையும் இடம்பெற்றிருக்கு. இன்ஷா அல்லாஹ் நான் இப்போ ஷேர் பண்ண எல்லா விஷயத்தையும் நீங்கள் மட்டும் தெரிஞ்சுக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதன் மூலியமாகவும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கட்டும்.
இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய.
ஆமீன். அனைவருடைய ஹலாலான ஆஜத்துக்களை நிறைவேற்றுவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.